KARUTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கரு டிவி. நான் எம் அர்ஜித் ரோஷன். இருபத்தி மூணு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தவெகவின் மக்கள் சந்திப்பு குழு நடந்துச்சு. அதுல நம்ம தவெக தலைவர் ஒரு vijay அவர்கள் பேசியிருக்காரு. அந்த பேசியிருக்கிறது என்னென்ன பேசியிருக்காருன்னு நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். அரசியல் வாழ்வதற்காகவே பிறந்திருக்கவர் அண்ணான்னு சொல்லியிருக்காரு. அந்த அண்ணா பிறந்த காஞ்சிபுரத்திலே நம்ம இன்னைக்கு வந்து இந்த மக்கள் சந்திப்பு குழு வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காரு. அண்ணா ஆரம்பிச்ச கட்சியை பத்தி ஏன் இந்த காஞ்சிபுரத்துல விமர்சிக்கிறேன்னு கேக்குறாரு. அண்ணா வழிகாட்டின்றனால எம்ஜிஆர் அவரோட சின்னமாக அண்ணாவே வந்து வச்சிருக்காருன்னு சொல்றாரு. அந்த அண்ணா ஆரம்பிச்ச கட்சியே இப்போ என்னென்னலாம் பண்ணுதுன்னு நீங்களே பாத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்றாரு. அந்த அண்ணா ஆரம்பிச்ச கட்சின்னு எதை சொல்றாருன்னா, அண்ணா ஆரம்பிச்ச கட்சி திமுக தான். திமுக என்னென்னலாம் ஆடுதுன்னு நீங்களும் பாத்துக்கிட்டு தான் இருக்கீங்க, அது உங்களுக்கே தான் தெரியும், நான் சொல்ல வேண்டிய தேவை இல்லைன்றத நேரா சொல்ல மறைமுகமா சொல்லிட்டாரு. அப்படியே மக்களுடன் செல் அப்படின்னு சொல்றனாலதான் நம்ம அண்ணாவை வந்து நம்ம கொள்கை தலைவரா கையில எடுத்திருக்கோம். அப்படி மக்களுடன் செல்லுன்னு சொன்ன அண்ணாவே யாரு மறந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நிமிஷம் நின்னுட்டு அவரே மறந்துட்டாரு என்ன சொல்ல போறேன்றதை. இப்படி பார்த்துட்டு பேப்பரை பாக்குறாரு கீழே. டிவிக்கேனா அதுதான், ஒருத்தர் மறந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க, ஆனா அவங்களே மறந்துடுவாங்க என்ன சொல்ல போறதுன்னு. அதே மாதிரிதான் மக்களுடன் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவையே யாரு மறந்தது அப்படின்னு சொல்லி அவரே மறந்துட்டாரு. இத பார்க்கும் போது குலுங்கி குலுங்கி சிரிப்பு தான் வந்துச்சு எனக்கு. இன்னொன்னு சொல்றாங்க, காஞ்சிபுரத்தின் உயிர் ஜீவ நதி பாலாறு. அந்த பாலாறுல எவ்வளவு மணல் கொலை நடக்குது. அமலாக்கத்துறையில இருந்து ஒரு ஆள் வந்து இதெல்லாம் வெளியே சொல்லியிருக்காங்க, இதனால நீங்க வந்து எங்கள்கிட்ட ஆதாரம் கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருபத்தி அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் யூனிட் மணல் திருட்டு போயிருக்கு. அது வந்து அதோட விலை மதிப்பு ரொம்ப கம்மி தான், நாலாயிரத்தி முப்பத்தி ஏழு கோடி, ரொம்ப கம்மி தானே. அதாவது கலாய்க்கிறாங்க அவங்க, அதான் நம்ம சிரிக்கணும். அது திமுக வந்து கலாய்க்கிறாங்க, நம்ம சிரிச்சே ஆகணும். திமுகவுடைய கொள்கையே கொள்ளைதான். உங்க கொள்கை என்னன்னு நான் சொல்லட்டா, திமுகவை குறை சொல்வதுதான் உங்கள் கொள்கை. இந்த மணல் கொள்ளையானது அது முன்னாடியே சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அதை சிபிஐ நிரூபிக்க முடியாம அந்த கேஸ் ஆனது தள்ளுபடி ஆயிடுச்சு. அந்த பழைய கேஸ இங்க வந்து எடுத்து சொல்லியிருக்காரு இவரு, அது தவறு தானே. இன்னொன்னு கேக்குறாரு, அவங்கெல்லாம் கரூர் சம்பவத்தை பத்தி நான் பேசுவேன்னு நினைச்சிருப்பாங்க, ஆனா நான் அதை இப்ப பேச மாட்டேன், அப்புறமா பேசுவேன்னு சொல்றாரு. மக்கள் பிரச்சனையை பத்தி விமர்சிக்கணும். நிரந்தர வீடு, நிரந்தர சம்பளம், இதெல்லாம் நான் ஆட்சிக்கு வந்து நான் பண்ணுவேன்னு சொல்றாரு. அந்த கட்சி மாதிரி அந்த திட்டத்தை செய்வேன் இந்த திட்டத்தை செய்வேன் நாங்க உதார விட மாட்டோம்னு சொன்னாரு. ஆனா அவரே உதார் தானே விட்டு இருக்காரு. ஆட்சிக்கு வரணும் முதல்ல. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு சொல்ல, இல்லங்க சாரி, வர போறோம், வருவோம், நம்ம மக்கள் நம்மள வர வச்சிருவாங்க அப்படின்னு நம்பிட்டு இருக்காரு. இதுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் ஒண்ணு சொல்றேன்.
ஒரு ஊர்ல ஒரு இடத்துல ஒரு பட்டை மரம் இருக்குது. காஞ்ச கிளைகளுடன் அதோட உடையாகிய பட்டை கிழிந்து கருகி போய் ஒரு இலை பூ கனி எதுவுமே இல்லாம நிக்குது. அது என்ன நினைக்கும்னா, அதோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது என்ன நினைக்கும்னா, நம்மளோட கிளைகள்ல ஊஞ்சல் கட்டி நம்ம பச இந்த பசங்க எல்லாம் வந்து விளையாடுவாங்க அப்படின்னு அதை வெட்டுற வரைக்கும் அதை நம்பிக்கிட்டே இருக்கும். இன்னொன்னு என்ன நினைக்கும் தெரியுமா, நம்ம வெட்டி நம்ம எதனாவது ஒரு சேராவோ இல்ல டேபிளாவோ பயன்படுவோன்னு அது சாகுற வரைக்கும் நம்பிக்கிட்டே இருக்குமா. ஆனா அதுக்கு அது நடக்கவே நடக்காது. அது மாதிரி நம்ம vijay அவர்கள் ஏன் உங்களுக்கு எல்லாம் மக்கள் நல்லா தற்கூரியா அப்படின்னு கேக்குறாரு. என்னங்க லாஜிக்கா இல்லாம தற்கூரி தற்கூரின்ட்டு நக்கல் பண்ற மாதிரி தான் பேசுவீங்களா நீங்க? இன்னும் ஒரு cinema உலகத்தை விட்டு வெளியவே வரல, சர்க்கார் ஸ்டைலே பேசிட்டு இருக்காரு உட்காந்து. சர்க்கார்ல எப்படி பேசுறாரு தெரியுமா? இந்த இது மாதிரி இந்த ஸ்டைல தான் பேசுறாரு, செம்ம சும்மா அது மாதிரி தான் பேசிட்டு இருப்பாரு. அதே மாதிரி தான் பேசுறாரு அவர் மேடையிலையும். இந்த ஸ்டைல மட்டும் முதல்ல வாங்கினீங்க தான் நீங்க முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஒரு இருபது பர்சன்ட் ஆவது ஒரு வாய்ப்பு இருக்கும். அது வர நீங்க இந்த மாதிரி முதலமைச்சர் பேசலாம் பேச வேணாம். My dear sir, கேட்டுக்கோங்க, மக்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணியாச்சு யார் அரசியல் வரணும், இந்த தமிழ்நாட்டை ஆள போறான்றது எல்லாரும் முடிவு பண்ணியாச்சு. அப்படியே வந்து நம்ம ஸ்டாலின் சார்ட்ட வந்து ஒரு அறிவு போட்டுக்கிறாரு. அதாவது நான் தான் வந்து முதலமைச்சர் ஆக போறேன், உங்க முதலமைச்சர் காலம் முடிஞ்சிருச்சு, நீங்க வந்து இனிமே எதிர்கட்சியா தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் தேர்தல்ல யார் ஜெயிக்க போறான்னு நமக்கு தெரிய போறது இல்ல. இன்னொன்னு சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் அங்கிள் நாங்களாம் ஒண்ணும் தற்கூரி இல்ல, இந்த அரசியலை மாத்திர போற ஆச்சரியக்குறின்னு சொன்னாரு. தொண்டர்கள் ஆச்சரியக்குறி இல்ல, அக்மார் தற்கூரிகள். தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு அந்த தற்கூரின்ற பேரு வந்துருச்சு. அந்த தற்கூரின்ற பேரை மாத்துறதுக்கு நீங்க எவ்வளவு பாடுபடுறீங்க. ஏன்னா அவங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து கடல்ல உட்கார்ந்து குமிறிட்டு இருக்காரு, என்னோட வீடு போச்சு, எங்க குடும்பம் எல்லாம் இப்ப நடு ரோட்ல நிக்குதுன்னு ஒருத்தர் மீடியால மீடியா நிக்குது கதறிக்கிட்டு இருக்காரு. பின்னாடி அப்படியே லைட்டா லெஃப்ட் சைட்ல கேமரா திருப்புனா அவர் டிவி கே கொடி இப்படி புடிச்சிட்டு இருக்காரு, இப்படி பறக்குது டிவி கே கொடி. இன்னொன்னு ஒண்ணு, Ajith படம் ஏதோ ரிலீஸ் ஆயிருக்கு ஒரு தியேட்டர்ல, அங்க போய் சின்ன பையன் மட்டும் போயிட்டு டிவி கொடி ஆட்டுறாரு. இப்படி vijayக்கும் Ajithக்கும் ஏற்கனவே ஒரு மோதல், தல தளபதினு. இதுல இவர் வேற டிவி கே கொடிய போய் ஆட்டுறாரா, ஏறி மிதிச்சிட்டாங்க. இருபது பேர் ஏறி மிதிச்சு வெளில தூக்கி போட்டு, இதுல சில பேர் விசில் அடிக்கிறானுங்க, சில பேர் தளபதி Ajith உயிரு Ajithன்னு கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. இவன் அடி வாங்கிட்டு வெளில ஓடி வந்திருக்கான். இன்னொன்னு ஒண்ணு கேட்டிருக்காங்க பாருங்க, நெஞ்சே வெடிச்சு போச்சு. சின்ன குழந்தைக்கு தெரியிற விஷயம் நம்ம தற்கூரிகளுக்கு தெரியவே இல்லை. அந்த தொண்டர்கள், அதான் டிவிகே தொண்டர்கள்னா மரியாதையா சொல்லணும், டிவிகே தொண்டர்கள்ல டிவிகே குண்டர். பாண்டிச்சேரிக்கும் நம்ம ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர். அது ஒரு தனி யூனியன் பிரதேசம், இது கூட தெரியல அவனுங்களுக்கு. பாண்டிச்சேரியில நாங்க வந்து மக்கள் கூட்டம் வைக்கலாம்னு பார்த்தோம், அதுக்கு வந்து அவங்க பர்மிஷன் கொடுக்கல. அதுக்கு நம்ம டிவிகே தொண்டர்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லயோ எக்ஸ் பதிவுலயோ போட்டிருக்காங்க, பாண்டிச்சேரியிலயும் உங்க ஸ்டாலின் அங்கிள் தானே முதலமைச்சர், அவரே எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கல, என்ன எங்களை பார்த்து பயந்துட்டாரா பயந்துட்டாரா அப்படின்னு கேக்குறாரு. பாண்டிச்சேரி அது தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல இருக்கிறது, அது ஒரு யூனியன் பிரதேசம். அது கூட தெரியல. ஒரு சின்ன குழந்தை, ஒரு ஃபிஃப்த் சிக்ஸ்த் படிக்கிற குழந்தைகள்கிட்ட போய் கேட்டா பாண்டிச்சேரினா ஒரு யூனியன் பிரதேசம், அது ஒரு யூனியன் ஸ்டேட்னு சொல்லும். இவனுங்களுக்கு அது கூட தெரியலன்றதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்னொன்னு ஒண்ணு சொல்றாங்க, ஓசூர் தமிழ்நாட்டுல தானே இருக்கு, ஓசூர் தமிழ்நாட்டுல தான் இருக்கு. ஓசூர் வந்து பக்கத்து ஸ்டேட், அதாவது அதான் இடம் மாத்திட்டாங்க. மேப் வந்து இவங்க மேப் முதல்ல படிக்கணும், மேப்போட இடமே மாத்திட்டாங்க. ஓசூர் வந்து யூனியன் பிரதேசம், பாண்டிச்சேரி வந்து தமிழ்நாட்டுல இருக்க மாதிரி அவங்க வந்து நம்ம மேப்பையே சீர்திருத்தம் பண்ணிட்டாங்க. நம்ம கல்வி புஸ்தகத்துல எல்லாம் சீர்திருத்தம் பண்ணுன்றாங்க, இவங்க வந்து பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி மேப்ல பண்ணிட்டாங்க ஒரு வாட்டி. பாண்டிச்சேரி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள, ஓசூர் தமிழ்நாட்டுக்கு வெளில, கே கேரளா பக்கத்துல ஓசூர் இருக்கு. பாண்டிச்சேரி பாண்டிச்சேரிக்கு உங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தானே முதலமைச்சர், ஏன் பர்மிஷன் கொடுக்கல? எங்களை பார்த்து மிரண்டுட்டாரா பயந்துட்டாரான்னு கேக்குறாரு. முதல்ல மேப் படிச்சுக்கணும் சரியா, மேப் அட்லீஸ்ட் பாத்துக்கவா செய்யணும். பாண்டிச்சேரி எங்க இருக்கு, அது ஒரு தனி யூனியன் பிரதேசமா, இல்ல அது ஒரு மாநிலமா, இல்ல தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கா, இல்ல தமிழ்நாட்டுக்கு வெளில இருக்கான்னு டீட்டெயில்டா தெரிஞ்சுட்டு வந்து அறிக்கை விடுங்கப்பா. இன்னொன்னு சொல்றாரு, நாங்க இன்னும் உங்களை விமர்சிக்கவே ஆரம்பிக்கலையே, நாங்க இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கலையே, அதுக்குள்ள கதறீங்களா? பவள விழா பாப்பா, எங்களுக்கு பாசாங்கு காட்டாத பாப்பா, அப்புறம் இந்த உலகமே உன்னை பார்த்து சிரிக்கும் பாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்க பாப்பான்னு சும்மா கொஞ்சம் மாதிரி தான் கூப்பிட்டோம், அதுக்கே மிரண்டுட்டீங்களா? இன்னும் நாங்க விமர்சிக்கவே ஆரம்பிக்கல, இன்னும் நாங்க இறங்கி அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள மிரண்டுட்டா எப்படிப்பா? அப்படியே இவங்க அப்படியே பயந்து ஓடுற மாதிரி இவரே ஒண்ணு ஒரு சீன் உண்டுபடுத்திக்கிறாரு அவருக்கே. அவருக்கு வேணா எங்க மேல வன்மம் இருக்கும், ஆனா நம்ம அப்படி இல்ல, நம்ம எதுவா இருந்தாலும் கடந்து போய்கிட்டே இருப்போம். இது கூட அவர் ஒரு கற்பனையில தான் பண்ணிக்கிறாரு. அதாவது அவங்க வந்து இவங்க மேல வன்மம் வச்சுக்கிற மாதிரி அவரே கற்பனை பண்ணிக்கிறார். இதுதான் அந்த டிவிகே செய்யற முதல் தப்பு. இது இது அறிவு திருவிழா இப்ப நடந்துச்சு, அது அறிவு திருவிழா இல்ல, அவதூறு திருவிழான்னு அவர் சொல்றாரு. அதான் சொல்றாரு அவரு. எல்லா மேடையிலுமே டிவிக்கு அவதூறு அவதூறு டிவிக்கு டிவிக்கு அவதூறு அவதூறு டிவிக்கு டான்ஸ் ஷோ நடத்துறாரு மேலேயே இப்படி இப்படி ஆடிட்டு பேச்சு நடத்தும் போது டான்ஸ் ஷோ எல்லாருக்கும் கொஞ்சம் என்ஜாய்மெண்டா இருக்கும்ல, அதனால டான்ஸ் ஷோ நடத்துறாரு. இப்படி இப்படி தலையை வேற ஆட்டிக்கிறாரு. மீண்டும் சந்திப்போம், நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஒருத்தர் வராரு. சார் இந்த பாயிண்ட் சொல்ல மறந்துட்டீங்க சார், பேப்பர் திருப்பி சொல்றாரு. சார் இந்த பாயிண்ட் சொல்ல மறந்துட்டீங்க sir, sorry sorry sorry, slip ஆயிடுச்சு ஸ்லிப் ஆயிடுச்சு, எல்லாரும் அனைவரும் உட்காருங்க. இது மாதிரி இந்த இந்த நிகழ்ச்சியானது இவ்வளவு பெரிய மன உளைச்சல், இவ்வளவு பெரிய மன வருத்தத்துக்கு அடுத்து இந்த நிகழ்ச்சியானது இப்படி நடத்தப்பட்டிருக்கு. அதனால நீங்க என்ன பண்றீங்க, எல்லாரும் இருந்து பொறுமையா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு போங்க. அதான் அது பின்னாடி அது அது எழுதி வச்சிருக்காங்க பின்னாடி, அதை தான் பார்த்து சொல்ற. அது கூட உங்கன்னா சொல்ல மாட்டாரு அவர். பின்னாடி திருப்பி இந்த டைலாக்கை சொல்லுங்க சார் சொன்னதுக்கு அப்புறம் தான் சாரி சாரி சரி. அதான் விஜயகாந்தோட வீடியோ நிறைய பார்த்துருப்பாங்க போல, எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு விஜயகாந்தோட ஸ்டைலே சொல்லிட்டாரு. இன்னொன்னு வந்து அந்த இது கோவில் இந்த வாசல்ல வந்து யாரும் கூட்ட நெரிசல் ஏற்படுத்தாதே, யாரும் கூட்டத்தில் முந்தாதே அப்படின்னு போட்டு மேல vijay அவர்கள் நிக்கிற மாதிரியும், சுத்தி வந்து அந்த வேலி இருக்க மாதிரியும் அங்க வந்து மக்கள் வந்து கூடி கை கொடுக்குற மாதிரி போட்டுருக்காங்க. என்ன சொல்ல விரும்புறாங்கன்னா, இங்க vijay அவர்கள் வந்து தெய்வம், சுத்தி மக்கள் வராங்களா அவங்களாம் பக்தர்கள். அதை சின்னதா எழுதிட்டு போட்டோ அவ்வளவு பெருசு போட்டிருக்காங்க. அன்னைக்கு அந்த இது உறுப்பினர் கார்டு கொடுப்பானுங்க, அதை வந்து நீங்க போ நேர்ல போக முடியாதுன்னு உங்களை மாதிரியே ஒரு கட் அவுட் வச்சு அந்த கட் அவுட் கையில வந்து அந்த உறுப்பினர் கார்டை சொருவி கட் அவுட்ல நின்று ஒரு போட்டோ எடுத்து அந்த போட்டோ எல்லா வீடியோ காட்டுறாங்க. பெரியாரோட கொள்கையே என்னது? மூட நம்பிக்கையை அழிக்கணும், மூட நம்பிக்கை இருக்கக்கூடாதுன்னு தான். இந்த மூட நம்பிக்கையை ஒழிக்கணும்ன்றதுக்கு தான் பிரச்சார பிரச்சாரமா போய் கள்ள கடவுளா நினைக்காத. பெரியார் என்ன சொன்னாரு? கள்ள கடவுளா நம்பாதன்றாரு. உங்க தொண்டர்கள் என்ன பண்றாங்க? கட் அவுட்ட விஜயா நினைச்சிட்டு அவங்க அந்த உறுப்பினர் கார்டை வாங்குறாங்க. இது மூட நம்பிக்கையா இல்லையா? அப்ப பெரியார கொள்கை தலைவரா வச்சிருக்கிறது தப்பா இல்லையா? பெரியாரையே கொள்கை தலைவரா எடுத்துக்கிட்டு அவரோட கொள்கையை உங்க கொள்கையை அறிவிச்சுக்கிட்டு அதுக்கு எதிர்ப்பான நீங்க நடத்துறதுனாலதான் உங்களை தற்கூரின்னு சொல்றாங்க. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சப்போ அந்த கட்சியை கூத்தாடி கட்சி கூத்தாடி கட்சின்னு எம்ஜிஆர் பின்னாடி போறாங்களா கூத்தாடி கூட்டம் கூத்தாடி கூட்டம்னு சொன்னாங்கன்னு சொல்றீங்க. இங்க நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? எம்ஜிஆருக்கு இணையா நீங்க உங்களை நினைச்சுக்கிறீங்க. நீங்க இன்னொன்னு ஒண்ணு புரிஞ்சுக்கிறோம், எம்ஜிஆர் வந்து கூத்தாடி கட்சி கூத்தாடி கட்சினும் எம்ஜிஆர் பின்னாடி போறவங்களை கூத்தாடி கூட்டம் கூத்தாடி கூட்டம்னு சொன்னது நீங்க இன்னொரு கொள்கை தலைவரா ஒருத்தரை வச்சிருக்கீங்களா, காமராஜர், அவர் தான் சொன்னாரு. என்னைக்கு நீங்க உங்க கொள்கை தலைவர்களோட கொள்கையை கடைபிடிக்கிறீங்களோ, என்னைக்கு நீங்க உங்க கொள்கை தலைவர்களை நீங்களே அவமதிக்கிறத நிறுத்துறீங்களோ, அதை விட என்னைக்கு நீங்க உங்க தொண்டர்களை நல்வழிப்படுத்துறீங்களோ, என்னைக்கு நீங்க நாகரிகமான அரசியலை பண்றீங்களோ, என்னைக்கு நீங்க அடிப்படை அரசியலை கத்துக்கிட்டு வந்து அரசியல் பண்றீங்களோ, அன்னைக்கு தான் நீங்க ஆச்சரியக்குறி. அதுவரை தற்கூரிகள் தற்கூரிகள் தான். நன்றி, வணக்கம்.